கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பகண்டை கூட்ரோட் வானாபுரத்தில் மிக மிக பிரம்மாண்டமாய் கோலாகலமாய் புதியதாய் உதயமாகி உள்ளது ஸ்ரீ விநாயகா நகர். ஸ்ரீ விநாயகா நகர் பகண்டை கூட்ரோட்டில் இருந்து திருக்கோவிலூர் செல்லும் பைபாஸில் ஓடியந்தல் கிராம எல்லையில் அமைந்துள்ளது நமது ஸ்ரீ விநாயகா நகர். ஸ்ரீ விநாயகா நகர் ஹரிணி ஸ்கூல் மற்றும் திருமலா பள்ளிக்கு அருகிலேயே அமைந்துள்ளது நமது ஸ்ரீ விநாயகா நகர். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வர அருகிலேயே பேருந்து நிலையம் அமைந்துள்ளது. வாங்கியவுடன் பன்மடங்கு விலை உயரக்கூடியது ஸ்ரீ விநாயகா நகர். ஸ்ரீ விநாயகா நகர் முழுவதும் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்ட மனைப்பிரிவில் அகலமான முப்பது மற்றும் முப்பத்தி மூன்று அடி அகலம் உள்ள சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. விநாயகா நகரில் விளையாடுவதற்கு பார்க், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் டிரான்ஸ்பார்ம் அமைக்க தனித்தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
நமது ஸ்ரீ விநாயகா நகரில் வீட்டு மனைகள் வாங்கும் அனைவர்களுக்கும் பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். நமது விநாயகா நகர் மனையில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் ஆதி திருவரங்கம் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. நமது மனையின் அருகிலேயே தாலுகா ஆபீஸ் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் காவல் நிலையம், கரும்பு கோட்ட அலுவலகம் அனைத்தும் அருகிலேயே அமைந்துள்ளது. யாரும் தந்திராத விலையில், மிக மிக குறைந்த விலையில் மனைகள் விற்பனைக்கு உள்ளது. உடனே நாடுங்கள் ஸ்ரீ விநாயகா நகர், ஸ்ரீ விநாயகா நகர்.
குடும்ப தலைவியின் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் அழகிய பட்டு புடவை இலவசம். இரண்டு மனைகள் ஒரு நபர் கிரயம் செய்தால் இரண்டு கிராம் தங்க காசு இலவசம், இலவசம், இலவசம். ஸ்ரீ விநாயகா நகரில் இன்றே இப்பொழுதே உங்களுக்கு தேவையான வீட்டு மனைகளை வாங்கிட வாருங்கள். ஸ்ரீ விநாயகா நகர், விநாயகா ரியல் எஸ்டேட், கோமிகி பெனிபிட் பண்ட் மாடியில் கண்ணன் மெஸ் எதிரில் பகண்டை கூட்ரோட், வானாபுரம். உரிமை கே பி செல்வராஜ் தொழிலதிபர். மேலும் விவரங்களுக்கு nine seven eight nine six five six seven three six மற்றும் double nine double four nine one five seven two six.